பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் ரெண்டாவது சாப்டர் கலப்பு எண்கள் எடுத்துக்காட்டு 2.13. அதில் மட்டு இசட் ஈக்குவல் டு 2 எனில் 3 லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to மட்டு இசட் ப்ளஸ் 3 ப்ளஸ் 4 i less than or equal to 7 என காட்டுக. முதல்ல என்ன செய்ய போகிறோம்? மட்டு இசட் ப்ளஸ் 3 ப்ளஸ் 4i இதை தான் எடுத்துக்க போகிறோம். இதை ரெண்டாக பிரிக்க போகிறோம். இசட் தனியாக, மீதி இருக்கிறது தனியாக. மட்டு இசட் ப்ளஸ் மட்டு 3 ப்ளஸ் 4i. இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. மட்டு z1 plus z2 அப்படின்னா லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to மட்டு z1 plus மட்டு z2 அப்படின்னு. அதை தான் இப்போ நம்ம உபயோகப்படுத்தியிருக்கோம். மட்டு z1 plus z2 அப்படின்னா less than or equal to மட்டு z1, அதாவது முதல் உறுப்பு, அப்புறமேலுக்கு மட்டுல ரெண்டாவது உறுப்பு. இப்போ என்ன வரும்? மட்டு இசட்டோட மதிப்பு கணக்கில் 2ன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் 2 எடுத்துக்கிறோம். ப்ளஸ் இதுக்கு மட்டு கண்டுபிடிக்கிறப்ப ரூட் ஆஃப் மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் 3 ஸ்கொயர் 9, கற்பனை பகுதி 4, 4 ஸ்கொயர் பண்ணோம்னா 16. அப்போ 2 ப்ளஸ் 9 ப்ளஸ் 16 25. ரூட் 25னா என்ன வரும்? 5ன்னு வரும். 2 ப்ளஸ் 5 7. எது 7? மட்டு இசட் ப்ளஸ் 3 ப்ளஸ் 4i அப்படிங்கிறதோட மதிப்பு less than or equal to 7. இது சமன்பாடு 1. அடுத்தது இதையே மறுபடியும் ஒரு தடவை இசட் ப்ளஸ் 3 ப்ளஸ் 4i அப்படிங்கிறத மறுபடியும் ரெண்டாக பிரிக்கிறோம். எப்படின்னா இசட் தனியாக, மீதி இருக்கிற 3 ப்ளஸ் 4i இது தனியாக பிரிக்கிறோம். இப்போ நம்ம வந்து ரெண்டுத்துக்கும் நடுப்புற முன்னாடி ப்ளஸ்ஸு போட்டோம், இப்போ மைனஸ் போட போகிறோம். மைனஸ் போடுறதுனால நமக்கு லெஸ் தென் ஆர் ஈக்குவல்ட்டுங்கிறது என்ன ஆகிடும்னா கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல்ட்டுன்னு வரும். இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் மட்டு சேர்த்துக்கிறோம். மட்டு இசட்டுக்கு பதிலாக 2 மைனஸ் மட்டு 3 ப்ளஸ் 4i இங்கே எழுதி கண்டுபிடிச்சிருக்கோம்ல, என்ன வந்திருக்கு? 5 வந்திருக்கு இல்லையா? அதே தான் இங்கேயும் வரும் 5. கிரேட்டர் than or equal to எது? மட்டு இசட் ப்ளஸ் 3 ப்ளஸ் 4i அப்படிங்கிறது கிரேட்டர் than or equal to 2 minus 5ங்கிறது minus 3ன்னு வரும். மட்டுக்குள்ளே மைனஸில் வந்தாலும் ப்ளஸில் தான் எழுதணும். இது சமன்பாடு 2ன்னு வச்சுக்கோங்க. 1 2லிருந்து 3 அப்படிங்கிறது லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to மட்டு இசட் ப்ளஸ் 3 ப்ளஸ் 4i.
அதே நேரத்தில் இந்த மட்டு இசட் ப்ளஸ் 3 ப்ளஸ் 4 ஐ அப்படிங்கிறது மறுபடியும் லெஸ் than or equal to 7. ஏன்னா காட்டுகன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, என காட்டப்பட்டது அப்படின்னு எழுதிடலாம். அவ்வளோதான். பயிற்சி 2.5 வினாயன் 6. மட்டு இசட் ஈக்குவல் டு 2 அப்படின்னா 8 லெஸ் than or equal to மட்டு இசட் ப்ளஸ் 6 ப்ளஸ் 8 ஐ லெஸ் than or equal to 12ன்னு நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த மட்டு மதிப்பை எடுத்துப்போம். இதை ரெண்டாக பிரிக்கிறோம். எப்படின்னா மட்டு இசட் தனியாக, மீதி இருக்கிறது தனியாக, ப்ளஸ் மட்டு 6 ப்ளஸ் 8 ஐ, இது தனியாக இது தனியாக, இசட் தனியாக மீதி இருக்கிற உறுப்பு தனியாக பிரிக்கிறோம். இப்போ ப்ளஸ் இருக்கிறதுனால இந்த இடத்துல என்ன வரும்னா less than or equal to வரும். மட்டு இசட்டோட மதிப்பு என்ன? 2. அதனால் 2. இந்த இடத்துல வந்து மட்டு மதிப்புனா ரூட் ஆஃப் மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் 6 ஸ்கொயர் 6 6 36 ப்ளஸ் கற்பனை பகுதியோட ஸ்கொயர் 8, 8 ஸ்கொயர் 8 8 64. 2 ப்ளஸ் 36 64ஐயும் கூட்டினா 100. 100 அப்படிங்கிறதுக்கு ரூட் எடுத்தோம்னா 10. மட்டு இசட் ப்ளஸ் 6 ப்ளஸ் 8 ஐ அப்படிங்கிறது less than or equal to 2 plus 10 கூட்டினா என்ன வரும்னா 12ன்னு வரும். இது சமன்பாடு 1. அடுத்தது மறுபடியும் இசட் ப்ளஸ் 6 ப்ளஸ் 8 ஐயை எடுத்துக்கிட்டு அதே போல் இசட் தனியாக மீதி இருக்கிற மட்டு 6 ப்ளஸ் 8 ஐ இது தனியாக எழுதுகிறோம். இப்போ ரெண்டுத்துக்கும் நடுப்புற போன இடத்துல ப்ளஸ்ஸு போட்டோம், இப்போ வந்து மைனஸ் போட போகிறோம். மைனஸ் போடுறதுனால என்ன ஆகும்னா லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு போட்டோம் இல்லையா முன்னாடி, இப்போ என்ன ஆகும்னா கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு வரும். மட்டு இசட்டோட மதிப்பு 2 மைனஸ் மட்டு 6 ப்ளஸ் 8 ஐங்கிறதுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 10ன்னு வந்தது இல்லையா, இங்கேயும் 10 தான் வரும். இசட் ப்ளஸ் 6 ப்ளஸ் 8 ஐ அப்படிங்கிறது greater than or equal to minus 10ல் 2 போயிட்டுனா மைனஸ் 8ன்னு வரும். மைனஸ் 8ங்கிறது மட்டுக்குள்ளே இருக்கிறப்ப ப்ளஸ் 8ன்னு ஆகிடும். இது சமன்பாடு 2. 1 2லிருந்து 8 அப்படிங்கிறது லெஸ் than or equal மட்டு இசட் ப்ளஸ் 6 ப்ளஸ் 8 ஐ. இதே இசட் ப்ளஸ் 6 ப்ளஸ் 8 ஐங்கிறது இங்கே இருக்குது, அது மறுபடியும் லெஸ் than or equal to 12 அப்படின்னு கணக்கில் இருக்குது. அவ்வளோதான்.